வணக்கம் நண்பர்களே. கரூரில் நாற்பத்தொரு பேர் பலியான பிறகு இந்த தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதன் தலைவர் விஜய் இந்த இரண்டு தரப்பும் வந்து கொஞ்ச நாள் அமைதியாக பதுங்கி இருந்துவிட்டு மெல்ல மெல்ல அந்த பொந்திலிருந்து வெளியே எட்டி பார்க்கிற எலிகளைப் போல மூடிய அரங்குக்குள் கூட்டம், அப்புறம் திறந்த வெளியில் கூட்டம், அப்புறம் மீண்டும் ரோடு ஷோ, அப்புறம் மீண்டும் பரப்புரை, அப்படியே வந்து மெல்ல மெல்ல அவர்கள் மீண்டும் தங்களுடைய கொலைகார பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர்கள் நடத்திய பொதுக்கூட்டம், அதாவது பொதுவெளி கூட்டம், ஏன்னா அது திறந்த வெளி கூட்டம்னு சொல்ல முடியாது, தகரத்தை எல்லாம் அடித்து மூடிய அரங்குக்குள்ளே தான் வந்து அந்த கூட்டத்தை நடத்துனாங்க. ரொம்ப எச்சரிக்கையாக நடத்துகிறதா ஒரு போக்கை வந்து காமிச்சாங்க அவங்க. அதன் பிறகு வந்து தமிழ்நாட்டில் மீண்டும் ஈரோடு பகுதியில் கொங்கு மண்டலத்தில் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ள முயற்சி பண்ணாங்க. ஆனால் காவல்துறை அனுமதி கிடைக்கல. ஏன்னா நடைமுறை சிக்கல்கள் இருக்குது, அதே போல் நீதிமன்ற உத்தரவு இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. தமிழ்நாடு அரசும் இன்னும் அந்த நெறிமுறைகளை வகுக்காமல் இருக்கிறதுனால வந்து இங்கே கூட்டத்தை உடனடியாக நடத்த அனுமதி கிடைக்கல. அதனால் சும்மா தானே இருக்கும், அப்படியே ஒரு பாண்டிச்சேரி விட்டு போய் பார்த்துட்டு வான்னு சொல்லியிருப்பாங்க பொழுது. அதனால் புதுவையில் ஒரு சாலை வளம், அப்புறம் வந்து ஒரு பொதுக்கூட்டம், இது ரெண்டும் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டாங்க. அங்கே முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து அனுமதி கேட்குறாரு. கேட்ட பிறகும் கூட அவருக்கு அந்த சாலை வளத்துக்கான அனுமதி மறுக்கப்படுகிறது. அதே நேரம் பொதுக்கூட்டம் நடத்திக்கலாம், அதுக்கு ஒரு சில நிபந்தனைகளோட ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து அவங்க ஒதுக்கியிருக்காங்க அந்த உப்பளம் அப்படிங்கிற பகுதியில். சாலை வளத்துக்கு ஏன் அனுமதி மறுப்புன்னா, உங்களுக்கு பாண்டிச்சேரி போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், அது மிகச்சிறிய ஒரு நகரம். அந்த சாலைகள் வந்து ரொம்ப நெரிசலானவை. அந்த பிரதான சாலையில் ஒரு பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னா பாண்டிச்சேரி மொத்தமும் ஸ்தம்பிச்சு போயிடும். தேவையற்ற ஒரு அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். அப்படிங்கிறதுனால வந்து அவங்க கராராக கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் பொதுக்கூட்டத்துக்கும் கூட ஐயாயிரம் பேர் மட்டும்தான் வரணும். அந்த ஐயாயிரம் பேரும் அந்த கியூஆர் ஸ்கேனர், அந்த அழைப்பிதழ், அந்த ஸ்கேனர் வச்சுருக்கிறவங்க மட்டும் வரணும். அவங்க ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே வரலாம். அதுபோல் எல்லாருக்குமே வந்து உட்காரத்துக்கு சேரு, டேபிள், நார் இதெல்லாம் போட முடியாது, போடக்கூடாது. அதே போல் அவங்களுக்கு அடிப்படை வசதி என்னவோ அதை ஏதாவது கரெக்டாக செஞ்சு கொடுத்துடணும். இந்த மேடை போட்டு முழங்குற வேலைலாம் வச்சுக்காத. நீ வர்ற வாகனத்தில் நின்றுக்கிட்டு நீ உக்காந்துட்டு படிப்பியோ, படுத்துட்டு படிப்பியோ, ஆடிக்கிட்டே படிப்பியோ, நாற்பத்தஞ்சு நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ளே நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மிக கராராக ஒரு நிபந்தனைகளோடு அனுமதி கொடுத்துருக்காங்க.
இது வந்து ஒரு அசம்பாவிதம், மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்குது. அதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். யாரால் அது நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதனால் அதற்கு காரணமான ஒரு நபருக்கு மீண்டும் அனுமதி கொடுத்து அதனால் வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான நிகழ்வு அரங்கேறுவதற்கு நம்ம காரணமாயிடக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வு அந்த மாநில நிர்வாகத்துக்கு வந்து இருக்குது. இத்தனைக்கும் வந்து புதுவை முதல்வர் ரங்கசாமி இந்த விஜய் கூட நெருங்கிய ஒரு நட்பில் இருப்பவர் தான். இவரும் அவரை இப்போ சந்தித்து பேசுகிறாரு. இவருக்கு ரசிகர் மாதிரி தான் வந்து அவர் ரியாக்ட் பண்ணுவார் ரங்க ரங்கசாமி. ஆனால் இது ஒட்டுமொத்த அந்த சிறிய மாநிலம், சிறிய நகரமும் கூட, அந்த நகரத்தினுடைய பாதுகாப்பு, அந்த மக்களுடைய சௌகரியம் இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது இந்த விஜயுடைய எதை எந்த ஒரு நிகழ்வுக்குமே நம்ம அனுமதி கொடுக்கறது ஆபத்துங்கிறத உணர்ந்திருக்காரு. அதனால தான் ஒரு ஐயாயிரம் பேரே தாக்கு பிடிக்கிறது கஷ்டம் அந்த ஊர், அதுக்கு மேலே வேண்டாம் போயிடுன்றாரு. இப்போ ஐயாயிரம் பேருன்றது கூட்டம் குறைவா, அப்போது விஜய்க்கு வந்து இவ்வளோதான் கூடுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேள்வி எழலாம். நண்பர்களே, ஐயாயிரம் பேருங்கிறதும் மிகப்பெரிய கூட்டம்தான். நீங்கள் அந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை எம்ஜிஆர் நகர் பள்ளியில் ஒரு மிகப்பெரிய கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அங்கும் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர்கிட்ட இறந்தாங்க இந்த கூட்ட நெரிசலில். அப்போது முதல்வராக இருந்தது ஜெயலலிதா அவர்கள். இந்த வெள்ள மழை வெள்ளத்துக்கு நிவாரணம் தரோம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான தகவலை பரப்பி தவ தவறான நேரத்தில் மக்கள் அங்கே ஒன்று கூட வச்சு அதனுடைய விளைவு அவ்வளோ பேர் வந்து இறந்தாங்க. அங்கே கூடிய கூட்டத்தில் மொத்த தொகை எவ்வளோ தெரியுமா? ஐயாயிரம் பேர் தான். ஐயாயிரத்துக்கும் குறைவு தான். ஒரு நூறு பேர் இருந்தாலும் கூட ஒரு சின்ன இடத்துக்குள்ள நூறு பேர் மொத்தமாக முட்டி மோதினாங்கன்னா அதுக்கு பேரும் கூட்ட நெரிசல் தான். அங்கேயும் உயிர் பலி நடக்கும். அதனால் ஐயாயிரம் பேருன்றதையும் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அந்த கூட்டம் சரியான இடவசதி இல்லாமல் ஒரு குறுகிய இடத்துக்குள் அடைபட்டு முட்டி மோதி மூச்சு திணறி விழுந்தாங்கன்னா அவர்களுடைய உயிருக்கும் ஆபத்து. அதனால் இந்த ஐயாயிரம் பேருங்கிறது அந்த இடத்துக்கு சரியாக இருக்கும். சரியாக மேனேஜ் பண்ணிக்கங்க. எல்லா வகையிலும் வந்து நீங்கள் தான் பொறுப்பு. எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விடக்கூடாது. உச்சபட்ச ஒரு எச்சரிக்கையோடு நடந்துக்கங்க அப்படிங்கிற நிபந்தனைகளோடு வந்து இந்த அனுமதியை கொடுத்துருக்கு. விஜய் வந்து இதுவரை இந்த அரசியலுக்கு வந்த அந்த நாள் முதல் அவன் நடத்திய அத்தனை கூட்டங்களும் அந்த பரப்புரைகளும் எந்த விதமான போலீஸ் நிபந்தனையையும் பின்பற்றாமல் தான் தோன்றித்தனமாக தன்னிச்சையாக அவன் நடத்தினது தான். அதனுடைய விளைவு தான் வந்து எல்லா இடங்களிலுமே உயிர் பலி அல்லது மிக அதிக பாதிப்பு, மக்களுக்கு அதிக பாதிப்பு அப்படி வந்து நடந்தது. முதல் அந்த மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்ததே ஆறு பேர் இறந்துட்டாங்க. அதை யாரும் பெருசுப்படுத்தலை. இரண்டாவது மாநில மாநாட்டில் மூணு பேர் இறந்தாங்க. ஒரு ஆள் வந்து அந்த மாநாட்டு வேலைகள் இருந்தபோதே இறந்தான். அதன் பிறகு தவெக நடத்திய பரப்புரையில் திருச்சி நகரத்தில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் பல பேர் வந்து மயக்கம் அடைஞ்சு விழுந்தாங்க. அவர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டது. அதற்கு அடுத்து நடத்திய பரப்புரை கூட்டத்தில், அதாவது நாமக்கல்லில் முந்நூற்றி நானூறு பேருக்கு மேலே வந்து மயங்கி விழுந்திருக்காங்க கூட்ட நெரிசலில். அப்புறம் இந்த கரூர் சம்பவம், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்படி விஜய் மற்றும் அவனுடைய கட்சி இந்த இவர்கள் வந்து எங்கே எந்த நிகழ்ச்சியை நடத்தினாலும் அது உயிர் பலியிலோ அல்லது அதிகபட்ச சேதாரத்தில் முடியும். பொது சொத்துக்களுக்கு வந்து எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. பொது சொத்துக்களை அவர்கள் பாட்டுக்கு முடிந்தவரை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மோசமாக சேதப்படுத்தி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதை யார் அதற்கு நட்டையீடு தருவது, எப்படி அதை ஈடுகட்டுறது அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச உத்தரவாதம் கூட இல்லை. இது வரைக்கும் விஜயுடைய அரசியல் பயணங்கிறது இப்படி தான் நடந்திருக்கு. இப்போ அடுத்து வருகிற இரண்டு நிகழ்வுகள், ஒன்று இந்த பாண்டிச்சேரி கூட்டம், அடுத்து அந்த ஈரோடு. அந்த ஈரோட்டில் வந்து வருகிற பதினாறாம் தேதி பொதுக்கூட்டம், அதாவது பரப்புரை கூட்டம் நடத்தணும், எனக்கு அனுமதி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கான். ஆனால் காவல்துறை அனுமதி மறுத்துட்டாங்க. அவன் கேட்ட இடம் வந்து பெருந்துறை பக்கத்தில் இருக்குது. அந்த இடம் வந்து பாதுகாப்பானதாக இல்லை, பொதுமக்கள் உயிருக்கு பாதுகாப்பு த தருவது வந்து கடினமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ அனுமதி தர முடியாது அப்படின்னு மறுத்துட்டாங்க. இப்போ அவங்க ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அடுத்து எங்கே கேட்கலாம், எந்த இடத்துல பர்மிஷன் கேட்கலான்னு சொல்லிட்டு. கிடைக்கும், அதாக ஒரேடியாக கொடுக்காம விட்டுற மாட்டாங்க, கிடைக்கும். இது எதுக்காகன்னா, உனக்கு ஒரு தமிழ்நாட்டில் அடுத்து எங்கே நம்ம கூட்டம் நடத்தினாலும் அதற்கு நம்ம உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும். அங்கே என்ன நடந்தாலும் அதற்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற மனநிலை உனக்கு வரணும். நீ பாட்டுக்கு வருவ, நாற்பது பேரை சாவடிச்சுட்டு மயிராண்டி நீ போயிடுவ. அப்புறம் முதல்வரும் இருக்கிற மற்றவங்களெல்லாம் வந்து அங்கே களத்தில் நிற்கணும், மற்ற அத்தனை கட்சிகளும் வரணும், எல்லா சமூக அமைப்புகளும் வந்து அங்கே போய் நிற்கணும், சிபிஐ வரணும், எல்லா இதுவும் நடக்கணும். ஆனால் நீ கொஞ்சம் கூட கவலையப்படாமல் குடிச்சிட்டு தூங்கி நிற்ப. எந்த ஒரு குறைந்தபட்ச நேர்மையோ மனசாட்சி உறுத்தலோ இல்லாமல் வந்து பழியை தூக்கி மற்றவங்க மேலே போடுவ. இது எவ்வளோ காலத்துக்கு பண்ணுவ, இது எவ்வளோ காலத்துக்கு வேடிக்கை பார்ப்பாங்க? அடுத்து நீ கூட்டம் நடத்தணுன்னாலே தலைகளை தண்ணி குடிக்கணும். எப்படி நடத்தணும்? போய் காஞ்சிபுரத்தில் கூட்டம் அப்படியே நடத்திட்டு போ. பொதுமக்கள் மத்தியில் பொதுமக்களை ஒரு இடத்துல கூட்டி நீ போராட்டமோ அல்லது ஆர்ப்பாட்டமோ அல்லது பொதுக்கூட்டமோ பரப்புரையோ மேற்கொள்ளணும் அப்படின்னா அந்த கூடுகிற மக்களுக்கான பொறுப்பு உனக்கு, நீ தான் அதற்கு பொறுப்பு அப்படிங்கிற அந்த அடிப்படை அறிவு உனக்கு வரணும்.
உனக்கு அது என்றைக்குமே வந்ததில்லை. அதனுடைய விளைவு தான் இப்போ வரைக்கும் வந்து நீ இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பொறுப்பேற்காம ஒரு தற்குறி மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால் வந்து அந்த நினைப்பு உனக்கு எப்போ வருதோ அது வரைக்கும் வந்து உனக்கு அனுமதிங்கிறது கஷ்டம்தான். நீ யாரை வச்சு என்ன பொதுக்கூட்டம் நடத்த முயற்சி பண்ணாலும் இனி வந்து கிடைக்கிற பதில் இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. நீ வந்து போலீஸிடமோ அரசிடமோ இந்த உறுதியை நீ கொடுக்கணும். நான் இந்த கூட்டத்தை கட்டு கட்டுப்பாடாக நடத்துவேன், வர்ற மக்களை ரசிகர்களை எந்த சேதாரமின்றி அனுப்பி வைப்பேன், அதிகபட்ச பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நீ வெளிப்படையாக சொல்லாத வரைக்கும் இந்த அனுமதியை உனக்கு கிடைக்காது, கொடுக்கவும் கூடாது. அப்புறம் இந்த விஜய் கட்சியோட கூட்டணிக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சில கட்சிகளை பற்றி பேசுகிறாங்க. ஒன்று தவெக தரப்புலேருந்து அதை கிளப்பி விடுறாங்க, அல்லது அந்த சம்மந்தப்பட்ட கட்சியே வந்து ஏதோ ஒரு தகவல் மாதிரி வந்து கசிய விடுறாங்க. இவங்க பேசுனாங்க அவங்க பேசுனாங்க அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. அது யாரை பற்றி சொல்கிறேன்னு தெரியும். காங்கிரஸ் கட்சியினுடைய நடவடிக்கை. விஜய் கட்சி தொடங்கி யார் கூட வந்து அவர் கூட்டணிக்கு போவார் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் கிளம்பின உடனே அந்த இடத்துல முதல் துண்டு போட முயற்சி பண்ணது வந்து காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து இந்திய அளவில் எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே அந்த கட்சியை பற்றி ஒரு பிரபலமான கமெண்ட் இப்போ தான் வந்திருக்கு. அது காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா கிட்டேருந்து வந்திருக்கிற அந்த கமெண்ட்டு. அந்த கட்சி ஐசியூவில் இருந்தது இத்தனை நாள், இப்போ அதை கிரிட்டிக்கல் கேர் யூனிட்டுக்கு மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். மிக கவலைக்கிடமான ஒரு யூனிட்டுக்கு அதை மாற்றிட்டாங்க அப்படின்னு அவர் கமெண்ட் அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட அது உண்மைதான். இப்போ பீகார் தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கட்சியினுடைய அரசியல் வியூகங்கள் எதுவுமே எடுபடலை அப்படிங்கிற மாதிரியான பேச்சு வந்துருச்சு. அதில் காங்கிரஸ் கூட்டணி தோக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் முக்கியமானவை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பாஜகவோட திருட்டுத்தனம், அந்த ஓட்டு திருட்டு, அதே போல் கடைசி நேரத்தில் மக்களுக்கு காசு கொடுத்து அவங்கள வந்து தன் பக்கம் இழுத்தது, இப்படி பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் காங்கிரஸ் கட்சி மற்றும் அந்த தேஜஸ்வி யாதவ் அவருடைய இந்த இரண்டு பேருடைய நடவடிக்கைகளும் கூட ஒரு காரணமாக போயிடுச்சு. அதில் கூடவே இந்த மாநில அளவில் அந்த கூட்டணி முயற்சி அவங்க ஒன்று மேற்கொள்கிறாங்க இல்லையா, அது வந்து பக்குவமற்ற ஒரு முறையில் மாறிக்கிட்டு இருக்கு, பக்குவமற்றதாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆப்த நண்பனாகவும் அந்த இடுக்கண் வருங்கால் உதவி செய்கிற ஒரு நண்பன் இருப்பான்ல, அப்படி ஒரு நண்பனாகவும் திகழ்வது திமுக தான். கடந்த கிட்டத்தட்ட தேர்தல்கள் நடந்திருக்கு, மூன்று பெரிய தேர்தல்கள் நடந்திருக்கு. எல்லா தேர்தல்களிலும் காங்கிரஸ் தான் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய மானத்தை காப்பாற்றிருக்கு. இப்போதும் ஒரு மாநிலத்தில் ஒரு ஓரளவுக்காவது கௌரவமாக ஒரு காங்கிரஸ் கட்சி இருக்குதுன்னா அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் தான். அந்த அளவுக்கு அந்த கட்சி இருப்பதற்கு காரணம் திமுக தான். அதே போல் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியினுடைய இமேஜை வந்து தூக்கி நிறுத்தியதில் முக்கியமான பங்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இருக்குது. ஒரு புரிதலோடு வந்து அந்த கூட்டணி தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ரெண்டு கட்சி கூட்டணியில் இருக்கணும், இருந்தே தீரணும் அப்படிங்கிற நினைப்பெல்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் கட்சி போனாலும் சரி வந்தாலும் சரி, எந்தெந்த கட்சிக்கு என்ன மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கோ அதனுடைய அடிப்படையில் வந்து அவர்களுக்கு தேர்தலில் பலன் கிடைக்க போகுது. அதனால் நம்ம எந்த கட்சிக்கு வக்காலத்து வாங்கலை அல்லது எந்த கட்சியை திட்டலை. ஆனால் இப்படி ஒரு ஸ்டேட்டஸை தனக்கு கொடுத்த திமுகவை அவங்க அப்பப்போ உரசி பார்க்குறாங்க, அல்லது அவர்கள் அவர்களுடைய அந்த பொறுமையான ஒரு நிலைப்பாட்டில் அப்போ கல் கல் எறிகிறாங்க. இது வந்து காங்கிரஸ் அது அது வந்து வேண்டுமென்றே செய்தா இல்லை ஒரு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் செய்தா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நம்ம யோசிச்சு பார்த்தா அது வேணும்னே செய்கிற மாதிரி தான் இருக்குது. ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலினும் மிக இணக்கமாக இருக்காங்க. சொந்த அண்ணன் தம்பி மாதிரி நாங்கள் இருக்கோம்னு அவங்களே சொல்கிறாங்க. ஆனால் இந்த லோக்கல் காங்கிரஸ்காரர்கள் அல்லது அந்த காங்கிரஸ் தலைமையின் கீழே பணியாற்றுகிற சிலர் இந்த கூட்டணி எப்படியாவது பிளவுபட்டுறணும் அப்படிங்கிற நினைப்போடு செயல்படுவது மாதிரி இருக்குது. அண்மையில் அந்த கட்சியில் இருக்கிற பிரவீன் சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு நபர், அவர் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அவர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் வந்து விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்கோம், கூட்டணி குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம், விஷயத்தை மீதியெல்லாம் விரிவாக சொல்லுவோம், எங்கள் தலைவர் ராகுல் காந்தி விஜய் கூட பேசுனது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இங்கே திமுகவோடு தேர்தல் கூட்டணி பற்றி, அதே போல் அந்த தொகுதி எத்தனை தொகுதி அப்படிங்கிறத பற்றி பேசுவதற்காக குழு அமைச்சிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. இப்படி குழு அமைச்ச பிறகு வந்து அந்த பிரவீன் சக்கரவர்த்தி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறான். அப்போது அது எந்த மாதிரியான ஒரு சலசலப்பை ஏற்படுத்து அப்படின்னு அவங்களுக்கு தெரியாதா? தெரிஞ்சுதான் அதை சொல்கிறாங்க. இங்கே திமுக கூட தொகுதி பங்கீடு பற்றி பேசிக்கிட்டே அங்கே நாங்கள் விஜய் கூட பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இந்த பிரவீன் சக்கரவர்த்தியோட ஸ்டேட்மெண்ட் வந்த உடனே இந்த அரசியல் விமர்சகர்களும் சரி, அல்லது மற்ற நடுநிலையாளர்களும் சரி, அல்லது சில கட்சிகளுக்கு சாதகமாக பேசுகிறவங்களே கூட சொன்னது என்னென்னா, அடிச்சு துரத்தி விடுங்க முதல்ல, அவங்கள வெளியே போட்டோம், எல்லா பல மாநிலங்களிலும் இருப்பது போல் இங்கேயும் அரசியல் அனாதையாக வந்து நிற்கிட்டோம், அப்போ கூட அவங்களுக்கு எல்லாம் புத்தி வராது. அந்த கட்சியை வந்து குழி தோண்டி புதைச்சி அது மேலே வந்து சிமெண்ட் எடுத்து பூசினா மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் நிம்மதியாக இருக்கும், துரத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலினுக்கு அவங்க ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸ் கொடுக்கறத பார்க்க முடிஞ்சு. எனக்கும் கூட வந்து அப்படி தான் தோணுது. இவங்க ஒரு வாட்டி வந்து இவங்களை விரட்டி விட்டுறணும். ஏன்னா சேஃபாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு எந்த ஒரு கிரவுண்ட் வேலையும் செய்யாமல் களத்தில் இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்க இவங்கெல்லாம். பண்ணையாருங்க, சட்டை அந்த காலரில் அழுக்கு பிடிக்கக்கூடாது இவங்களுக்கெல்லாம். சொகுசாக ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சீட்டு வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு அந்த ஐ ஐந்தாண்டு காலம் சட்டமன்றத்துக்கு அந்த எம்எல்ஏங்கிற அந்த பதவிக்கு கிடைக்கிற அத்தனை சலுகைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு திரும்பி அடுத்த ஐந்தாண்டு வரும்போது வந்து மீண்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி யார் கூடயாவது சேர்ந்து சீட்டு கிடைச்சா போதும்னு நினைக்கிற மனநிலை கொண்டவர்கள் தான் காங்கிரஸில் உள்ள பெரும்பாலான. நல்ல அந்த தியாக உணர்வும் மக்கள் நலனும் மிகுந்த தலைவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அதில் ஜோதிமணி மாதிரியான ஒரு கேரக்டர், அவங்களெல்லாம் வந்து எப்படி எம்பின்னு சொல்கிறதுன்னே தெரில. இப்படி ஒரு ஈத்தரையடா, இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி மிக கேவலமாக அவங்களுடைய பேச்சுவார்த்தையும் சரி, அவங்க க களத்துலேயும் பொதுவெளியில் நடந்துக்கிறதும் சரி, அரசியல் கருத்துக்களை தெரிவிக்கிறதுலும் சரி, மிகுந்த ஒரு ஒரு மோசமான ஒரு கேரக்டராக அவங்கள வந்து பார்க்குறாங்க. அதுலேயும் இப்போ திமுக அணியிலிருந்து ஜோதிமணியெல்லாம் தனியாக தனியாக நின்னா டெபாசிட் தருமா யோசிப்பாரு. ஜோதிமணின்னு ஒரு கேரக்டரு கரூர்லேயோ பக்கத்தில் இருக்கிற நெய்பரிங் கான்ஸ்டியூன்சிலேயோ நின்று எலெக்ஷன் நின்னாங்கன்னா அவங்களுக்கு எத்தனை ஓட்டு கிடைக்கும்? டெபாசிட் தேருமா? அவங்கெல்லாம் வந்து திமுக பற்றியும் திமுக தலைவர்கள் பற்றியும் மிக கீழ்த்தரமாக அவங்க கருத்து பதிவிடுவதெல்லாம் பார்க்க முடியுது. அவங்களெல்லாம் வந்து திரும்ப இந்த அணியில் நிற்பதற்கே தகுதியற்றவர்கள். காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு திமுக மீண்டும் தொகுதி ஒதுக்கீடு செஞ்சால் கண்டிப்பாக ஒரு நிபந்தனையோடு தான் ஒதுக்கீடு பண்ணணும். ஜோதிமணி மாதிரியான ஆட்கள், அந்த வேலுச்சாமி மாதிரியான ஆட்கள் எந்த காலகட்டத்திலும் இந்த தமிழ்நாட்டில் எந்த தொகுதியிலுமே நிற்கக்கூடாது, சீட்டை ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிபந்தனை போட்டு தான் அவங்களுக்கெல்லாம் சீட்டே கொடுக்கணும். அந்த மாதிரி இரிட்டேட்டிங் கேரக்டர்ஸ் அவங்கெல்லாம். ஸோ இப்படிப்பட்டவர்கள் தொடர்ச்சியாக ஒரு கூட்டணியில் பிளவை ஏற்படுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒன்று கூட்டணி கட்சியாக காங்கிரஸை சேர்க்காம திமுக துரத்தி விடணும், இல்லைன்னா காங்கிரஸ் விழிச்சுக்கிட்டு இந்த மாதிரியான நபர்களை கட்சியை விட்டு விரட்டி விடணும். செய்வாங்களா அது ரெண்டுத்தையும் தெரியல.
இவங்க கூடுதலாக ஒரு சப்பக்கட்டு என்ன கட்டுறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிலர் கேரளாவில் தேர்தல் வருது இல்லை, அங்கே போய் விஜய் நாலு கூட்டம் பேசுனா அப்படியே வந்து அறுத்து தள்ளிடுவார், அங்கே அப்படியே ஆட்சி தங்க தாம்பாளத்தில் வச்சு அப்படி கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு மித்து, ஒரு மாயையை வந்து உருவாக்குறாங்க. அந்த மாயையை நம்பி இந்த மாதிரியான பேச்சுக்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கூட்டணிக்கு நல்லதல்ல, முக்கியமாக காங்கிரஸ் கட்சிக்கு சுத்தமாக நல்லதல்ல.